Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டிலே ஒரே பரபரப்பாக என்ன அப்படின்னா, அண்ணாமலை மேலே பயங்கர காண்டில் இருக்காங்க திமுக காரங்க. என்னடா அப்படி ஒரு காண்டு அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
நாம் தமிழகத்திற்கு நிதி கொடுக்க மாட்டோம் என்று எங்கேயும் சொல்லவில்லை. முதல் கட்டமாக அறிவித்த நிதி சில மாநிலத்திற்கு போயிருக்கு. சில மாநிலம் கேரளா, வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு உட்பட சில மாநிலத்துக்கு வரல, வரும். முதலமைச்சர் இங்கோடு நிக்கல, பாசிச பாஜக அரசு. அதற்கு நாம பதில் சொன்னா முதலமைச்சர் சொல்றாரு, ஆளுநரும் இருக்கணுமா அண்ணாமலை இருக்கணும், ரெண்டு பேர் இருக்கணுமா? பாருங்களேன், அநியாயத்தை பாருங்க. ஒரு மனிதனுக்கு எப்ப வாய்க்கொழுப்பு அதிகமாகிறதோ அந்த மனிதனுடைய அழிவு ஆரம்பமாகிறது என்கிறது பொருள். வாய்க்கொழுப்பு அதிகமானா இதெல்லாம் ஆணவத்தினுடைய உச்சம், ஆணவத்தினுடைய உச்சம். இன்னொரு கட்சியில யார் தலைவராக இருக்க வேண்டும் என்பதை இன்னொரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் முடிவு பண்ணுவாங்க. ஏங்க, உங்க கட்சியில தான் துண்டை போட்டு நீங்க உங்களுக்கு அப்புறம் பையன், அதுக்கப்புறம் இன்ப நிதி, அதுக்கப்புறம் என்னமோ நிதின்னு வச்சிருக்கிறீங்க. இந்த கட்சியை பொறுத்தவரை அண்ணாமலை தொடர்ச்சியாகலாம் இருக்க மாட்டான். ஒரு தலைவர் ஒரு தலைவருக்கு பின்பு ஒரு தலைவர், எல்லா தலைவரும் இணைந்து இந்த வேலையை செய்வதுதான் அந்த கட்சியினுடைய அடிப்படை பண்பு. ஆனா அண்ணாமலை இங்கேயே தான் இருப்பான். எப்ப வரைக்கும் இருப்பானா, அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை இங்க இருப்பான். உருவி எடுக்கும் வரை. இந்த ஊழல் பெருச்சாளிகள், முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் ஊழல் பெருச்சாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே சிறைக்கு செல்வதை பார்ப்பதற்கு இந்த அண்ணாமலை இருப்பான். அதுவரை நிச்சயமா இருப்பான். அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம்.
இப்போ அந்த வீடியோவை பார்த்துருப்போங்க. அவர் சொன்ன விஷயங்கள் தான் திமுகவினரிடையே ஒவ்வொரு அடிமட்ட தொண்டனும் அவ்வளோ காண்டில் இருக்கிறான். நீ கையில் கிடைச்ச சிக்கன அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய வந்து கொந்தளிப்பில் இருக்கிறாங்க. ஆனால் அவருடைய பேசின விஷயங்களை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அது மாதிரி எரிச்சல் ஊட்டுற விதமாகவும் இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்க. அவர் என்ன பேசினார் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நான் சொல்லிடுறேன், அறிவாலய செங்கலை ஒன்னொன்னா உருவாம நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அண்ணாமலை, உனக்கு தில் இருந்தா திராணி இருந்தா செங்கல் கிடையாது, அந்த அறிவாலயத்தூள்ல இருக்கிற புல்லை கூட பிடுங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா தயவுசெய்து நான் சொல்ல ஐயா, திமுகவை சேர்ந்த அமைச்சர்களும் திமுக சேர்ந்த எம்எல்ஏக்களும் திமுக சேர்ந்த அடிமட்ட தொண்டன் வரைக்கும் இந்த ஒரு வார்த்தையை தான் சொல்லிட்டு இருக்காங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தரும் கொந்தளிப்புல வந்து இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனா இவருடைய நல்ல நேரம் திமுகவில் எந்த ஒரு பொதுக்கூட்டமும் இல்லை. ஆனா இருந்திருந்தா மட்டும் ஒவ்வொரு பேச்சாளரும் அது அண்ணாமலை அவர்களை வச்சு செஞ்சிருப்பாங்க அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன் அவரு இந்த வார்த்தையை சொன்னார், அதாவது அண்ணாமலை அவர்கள் ஏன் இந்த வார்த்தையை சொன்னார் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் வந்து திருவான்மியூர்ல வந்து நடந்தது. அப்போ வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து பேசினாங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் அண்ணாமலை ஆளுநர் இருந்தால் மட்டுமே நம்ம திமுக ஈஸியாக வந்து ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னார். ஆனால் அந்த கொந்தளிப்பில் மட்டும்தான் அண்ணாமலை அவர்கள் வந்து இப்படியான ஒரு வார்த்தைகள் வந்து சொல்லியிருக்காரு. நான் வந்து இந்த கட்சியை விட்டு போனால் கூடமே அறிவாலயத்தில் இருக்கிற ஒரு ஒரு செங்கலையும் உருவாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளித்து வந்து பேசியிருக்காரு. இந்த ஒரு விஷயம்தான் திமுக அடிமட்ட தொண்டன் வரை மிகப்பெரிய வந்து கொந்தளிப்பு ஏற்பட்டதுன்னே நம்ம சொல்லலாம். அதே போல அமைச்சர்கள் முதல் எம்எல்ஏக்கள் வரை காலையிலிருந்தே பதிலடி கொடுத்தும் வண்ணமாவே இருக்காங்க. சவால் விட்டு வந்து பேசுறாங்க, முடிஞ்சா வா வந்து புடிக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்ட வண்ணமாவே இருக்கிறாங்க. இந்த விஷயங்கள் வந்து அனைவருமே வந்து கொந்தளிக்க வச்சிருக்கு. ஆர் எஸ் பாரதி அவர்கள் வந்து ஒரு சில வார்த்தைகள் வந்து சொல்லியிருக்காரு. நீ செங்கல் இல்லை தம்பி, நீ இங்கே வந்து புல்ல கூட பிடுங்க முடியாது, நீ உன்னால் ஆனதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, செங்கல் இல்லை, நீ வந்து அந்த பில்டிங்கை தொட்டு கூட பார்க்க முடியாது, அதாவது அறிவாலய பில்டிங்கை வந்து தொட்டு கூட பார்க்க முடியாது அப்படின்னு வந்து அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வார்த்தைகள் தொண்டர்களுக்கிடையே மிகப்பெரிய வந்து கொந்தளிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இன்னும் இந்த தீ பற்றுமா? இந்த அண்ணாமலை அவர்களுடைய பேச்சு மக்களாகிய நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதாவது அறிவாலய செங்கலை ஒன்று ஒன்றா பிடுங்கிடுவேன் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்களுடைய பேச்சு எப்படி பார்க்குறாங்க? இன்னும் அடுத்தடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். நன்றி.